ஹலோ மக்களே, எல்லாரும் வந்துட்டீங்களா? சேனலுக்கு புதுசுனா என் பேர் வெற்றி. இந்த ரோட்டில் பறந்துட்டு இருக்கானே இவன் பேர் மாறாங்க. இப்போ எங்கே கிளம்பிட்டோம்னு பார்த்தீங்கன்னா மேகமலைக்குங்க. மேகமலைக்கு கிளம்பிட்டோம். காலையில் இன்னைக்கு ஆறு மணிக்கு கிளம்பலான்றது பிளானு. இப்போ மணி எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா மணி மதியம் ரெண்டு மணி. ஆறு மணிக்கெலாம் கிளம்பலான்னு பிளான் போட்டால் நானும் தூங்கிட்டேன், இந்த என் கூட வரவனும் தூங்கிட்டான். இப்போ மணி ரெண்டாச்சுங்க. ரெண்டு மணிக்கு தான் இங்கே மதுரையிலேருந்தே கிளம்பியிருக்கோம். இங்கேருந்து மேகமலைக்கு ரீச் ஆக எப்படியும் ஒரு அஞ்சு மணியாவது ஆயிரும். மேலே விடுறாங்களா என்னன்னு தெரில. போய் தான் பார்ப்போமே, என்ன நடக்குதோ நடக்கட்டும். பெட்ரோல் வேறு அடிக்கணும், பிளிங்காக ஆரம்பிச்சிருச்சு. ரோடு புழலாட ஆட ஆட. டேய் கவுந்துராதரா, கவுந்து கவுந்து தொலைஞ்சிடாதடா. பின்னாடி பின்னாடி உட்காந்து தூங்குறியான் போல. லைட்டாக திரும்பினதுக்கு பின்னாடி வேனு போயிட்டு வரியான். ஐயோ எப்பா எரியுது கை கால்லாம், சரியான வெயில் அடிக்குது. இண்டிகேட்டர் கிட்ட போட்டிருக்காரு, அவர் பாட்டுக்கு அங்கிட்டும் இங்கிட்டும் மாறி மாறி போயிட்டு இருக்காரு. ஏய் நீ பின்னாடி கவுந்துராதரா, உட்கார முடியலன்னா சொல்றா. உசிலம்பட்டி வந்துட்டோங்க. உசிலம்பட்டி சந்தையில ஊசி குத்தும் பாவையால. ஐயோ என்னடா அது இவ்வளோ அழகா இருக்கு. எனக்கு அதனால தான் இந்த தேனி, மதுரை to தேனி ரோடு எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதனால தான். ஏறுங்க ப்ரோ, ஏறுங்க ப்ரோ, ஏறிடுங்க ப்ரோ. செம்மையா இருக்குல்ல இந்த ரோடு. எம்மா எட்டி தாண்டா பார்க்கலான்னு போனேன், விருட்டு விருட்டுன்னு வந்துட்டாங்க. போங்க ப்ரோ, போங்க ப்ரோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆகா அறக்க பறக்க வந்துக்கிட்டு இருக்காங்க எல்லாரும். இப்போ மணி இப்போ எத்தனைனா தெரியல. நம்ம அதில் வளைஞ்சிருக்கணுமாடா. யூட்டன் போடணுங்க, வழி மாறியாச்சு. நேராக வந்துட்டேன் நான் பாட்டுக்க. குண்டி வலிக்குதுடா, டேய் போடா, எரியுதுடா. லேட்டானாலும் பரவாயில்ல, நில்றா கொஞ்ச நேரம். நாங்கள் மேகமலை போகிறதுக்கு பதிலாக வேறு ஏதோ ஒரு ரூட்டில் வந்துட்டோம். மேப் பார்த்தோன்னே டேய் பின்னாடி உட்காந்துட்டு மேப் பார்க்குறேன்னு சொல்லிட்டு, ஆனால் மேகமலை இதில் தான் போகணும்னு காட்டுது.
நான் என்ன பண்ணுவேன்?
ஆனால் இங்கே வந்து இந்த கடையில் வந்து கேட்டோமா, கடையில் கேட்டதுக்கு இங்கிட்டு போக முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. திரும்ப போகணும், திரும்ப அங்கே போயிட்டு அதான் முப்பது கிலோமீட்டர் தேவையில்லாமல் வேறு ரூட்டில் வந்துட்டோம்.
சுற்றி முப்பது கிலோமீட்டர் போயிடுவோம், ரிட்டர்ன் போயிடுவோம்.
ஸ்பீட் பிரேக்கரா?
ஆமாம், கண்டிப்பாக குண்டியெல்லாம் வெந்துடும் அதில் போனால்.
ஐயோ ஊருக்குள்ளே வந்துச்சா ஸ்பீட் பிரேக்கர்? நிமிஷத்துக்கு நாலு ஸ்பீட் பிரேக்கரு, செத்துட்டேன். என்ன பண்ணுறதுன்னு தெரில. இப்போ திரும்ப அங்கே போனால் மேகமலையில் ஏற விடுறாங்களான்னு வேறு தெரில. கூகுள் அக்கா போட்டு செஞ்சு விட்டுருச்சுங்க. நல்ல வேளை இந்த கடையில் நின்னோம், அதனால சொன்னாங்க. ஏன் தான் இந்த கூகுள் மேப் இப்படி பண்ணுதோ தெரில. பாருங்களேன், ரூட்டு தப்பாக காட்டிட்டு இப்போ யூட்டன் போடுறா யூட்டன் போடுறான்னு என்னைய போட்டு கத்திக்கிட்டு இருக்குது. இல்லை இல்லை மேகமலைன்னே கேளு.
டேய் மேகமலை எங்கிட்ட போகும்?
இப்போ வழி கேட்டேன், என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த நேரத்தில் மேகமலை மேலே விட மாட்டாங்க, நீங்கள் போய் எதுக்கும் கேட்டு பாருங்கன்னு சொல்லியிருக்காங்க.
விடலைன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரில. எல்லாம் அந்த கூகுளை காரிக்கே மறுபடியும் ஆரம்பிச்சிருச்சுடா ஸ்பீட் பிரேக்கர். எனக்கு அந்த முப்பது கிலோமீட்டர் சுற்றுனது கூட பிரச்சனை கிடையாது. ஆனால் அந்த ரோடு ஃபுல்லாக வச்சுருந்தானுங்க பாருங்கள் ஸ்பீட் பிரேக்கரு, உசுரே போயிடுச்சு. அப்புறம் இதான் மேகமலை. ஒரு வழியாக மேகமலை ரூட்டை பிடிச்சாச்சு. இது நாங்கள் இந்த இடத்துக்கு நாங்கள் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே வர வேண்டியவங்க. ஒரு மணி நேரமாக வேறு ஏதோ ஊருக்குள்ளே சுற்றிட்டு இருந்திருக்கோம் நாங்கள். மேகமலை மதுரை சார், மேகமலைக்கு போகணும். ஒரு வழியாக உள்ளே விட்டாங்கங்க. வந்தவொடனே கேமரா ஆஃப் பண்ணுன்ட்டாரு. போய் வண்டியை ரிஜிஸ்டர் பண்ண சொன்னாங்க. பேர் ஊர் அட்ரஸ்லாம் கேட்டாங்க. கேட்டுட்டு விட்டாங்க. ஏய் என்னடா பண்ணுறீங்க? டேய் இன்னும் வழியை மறைச்சிட்டு இப்படி உட்காந்துருக்காங்க ரோட்டில். ப்ரோ ப்ரோ கொஞ்சம் தள்ளுங்க ப்ரோ. என்ன ப்ரோ சொறீங்க? லைட்டாக குளிருதுங்க. சூப்பராக இருக்கு இடம். வாவ். ஏய் யானை சாணிடா. என்ன இதை நீ மேலே ஏறும் போதே சொல்ல மாட்டியாடா அவர் சொன்னார்னு? எனக்கு வந்து வாய்க்கிறவங்க அப்புறம் இப்படி தாண்டா இருக்கீங்க. உள்ளே என்ட்ரி பண்ண போனேங்க. அப்போ வந்து அவர் சொல்லியிருக்காரு மேலே பல்க் இல்லை அப்படின்னு. அதை கீழேயே சொல்லாமல் மேலே முக்கால்வாசி ஏறினதுக்கப்புறம் சொல்றியான் மேலே பல்க் இல்லை அப்படின்னு.
இப்போ தாங்க ரூமுக்கு வந்து சார்ஜ் போட்டேன். சார்ஜ் இப்போ தான் ஏறிச்சு.
காய்ச்சல்
வந்தவொடனே தைலத்தை வாங்கினேன்னா இன்னும் அதை கீழே வைக்கல அந்த டப்பாவை. மலை ஏறிட்டு இருக்கும் போதே, பைக்கில் ஏறிட்டு இருக்கும் போதே கேமரா ஆஃப் ஆயிடுச்சு. வந்து இங்கே ரூமுக்கு ரொம்ப அலைஞ்சிட்டோம். இந்த ரூமே இல்லை, கீழே தான் போகணுன்ட்டாங்க திரும்ப. இந்த ரூம் எவ்வளோனா ஆயிரத்தி இரநூறுவா இந்த room.
Thousand two hundred.
Thousand two hundred for one night. Government room தான், அதனால தான் இவ்வளோ இவ்வளோ இதாக இருக்குது. ப்ரைவேட் ஹோட்டல் எதுவுமே கிடைக்கல.
ஒரு ஃபேன் இல்லை, வந்து குடியில் கொள்றியா?
பாவம் உனக்கு குளிர் சேரலைங்க, வந்ததுலேருந்து நடுங்கிற மணிக்கு இருக்கேன்.
ரூம் எல்லாம் ரெண்டு பேருக்கு ஓகே தான், கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது. ஆனால் இந்த பினாயில் ஸ்மெல்லு தான் என்னால் தாங்கவே முடியல.
தரமான செய்ய பண்ணுற எல்லாம் ஊட்டி வந்து காய்ச்சல் வைக்கிட்டுட்டா
The next day.
இப்போ தான் குளிச்சு முடிச்சுட்டு ரூம் விட்டு வெளியே வரோம். இங்கே பார்த்தீங்களா, நைட்டு ஒன்றும் தெரியல. இப்போ பார்த்தா செம்மையாக இருக்குது இடம், செம்மையாக காற்றடிக்குது. கீழே ஒரு கடை இருக்குது, அங்கே போய் சூடாக ஏதாவது சாப்பிட்டு வரலான்னு தான் கிளம்பிட்டோம். நைட்டு இதெல்லாம் தெரியவே இல்லை கண்ணுக்கே சுத்தமாக. நைட்டு நீ பார்த்தியாடா இதை?
ஒன்றுமே தெரியல, இருட்டா இருந்துச்சு.
ஆ நைட்டு செம்ம இருட்டு. பாருங்க, இங்கே இது ஒரு பெரிய லேக்கே இருக்குது.
தண்ணி குடிக்குதா?
கா நைட்டு கேமரா ஃபோனெல்லாம் இவனை நம்பி சார்ஜ் போடுறான்னு சொல்லிட்டு படுத்தா தூங்கணுமே தூங்கணுமே தான் எந்திரிக்கவே இல்லை கடைசி வரைக்கும். அப்புறம் நான் அப்பப்போ எந்திரிச்சு எந்திரிச்சு ஒன்று ஒன்றுக்கா மாற்றி மாற்றி மொத்தம் ரெண்டு ஃபோனு ஒரு கோப்ரோ மாற்றி மாற்றி சார்ஜ் போட்டுட்டு இருந்தேன். டீயா பாலாடா உனக்கு?
பால்
அண்ணா ரெண்டு பால்.
ரெண்டு பால்.
ம் வா. செம்ம காத்துங்க.
ஆகா ஆகா ஆகா. ம் இப்போ போய் சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுறோம். ரூமில் போய் கொஞ்சம் நேரம் சாப்பிட்டு வந்துக்கிறோம். ஒரே ஒரு பிரச்சனை தான், எந்த சிம்முமே டவர் கிடைக்கல சுத்தமாக. பிஎஸ்என்எல் பிஎஸ்என்எல் வருமா இன்னைக்கு? இன்னைக்கு காற்று இங்கே ஓவராக இருக்கிறதுனால அந்த டவரும் வரலையாமா. இது நைட்லேருந்து எனக்கு டவர் இல்லை. நேற்று எப்போ இங்கே வந்தனோ அப்போ இருந்து எனக்கு டவர் இல்லை. தொரடா அம்மா, சந்திரமுகி படம் மாதிரி டம்மு டம்முன்னு அடிக்குதுங்க எல்லாம். என்ன இப்படி இழுத்து போத்திட்டு திரும்ப
ஊருக்கு வெளியே போயிட்டு வந்தோடனே நனைஞ்சது.
வா எந்திரி வா, திரும்ப போவோம்.
ஆஹா,
ஏய் பேக் பண்ணு, எந்திரி கிளம்பு.
லேட்டாக போவோம்,
லேட்டா போமா? வாடா, நல்லா இருக்குடா கிளைமேட்டு, வாடா.
லேட்டாக போவோம். பத்து ஒரு பத்து பதினொரு மணிக்கு போவோம்.
எந்திரிக்கிறியா? எந்திரி வாடா வாடா, எந்திரா வாடா எந்திரா.
அப்பா, ரூம்ல இருந்து கிளம்பியாச்சுங்க. ஆ, தரமாக இருக்கு இடமே. வியூவை பார்த்தீங்களா? ஒரு பாயிண்ட் ஆயிடுச்சுடா. இப்போ நம்மக்கிட்ட ஒரே ஒரு பாயிண்ட் தான் பெட்ரோல் இருக்குது. இங்கே மேலே எங்கேயும் பெட்ரோல் கிடைக்காதான், என்ன பண்ணுறதுனே தெரில. சூப்பராக இருக்குடா ஃபுல்லாக. ஆனால் டீ எஸ்டேட்டு சுற்றி சுற்றி டீ எஸ்டேட் தான் இருக்குது. அப்பப்பப்பப்பா செம்ம அழகாக இருக்குது. அப்படியே மெதுவாக போனோம்னா பயங்கரமாக இருக்குடா இடம். டேய், யானை ஈனை இறங்கிருமோன்னு தான் பயமாக இருக்குது. மற்றபடி இடம் சூப்பராக இருக்குது. ஒருத்தன் பின்னாடி உட்காந்துட்டு வண்டியவே ஷேக் பண்ணிட்டு வந்துக்கிட்டு இருக்கான், நடுங்கிக்கிட்டு இருக்கான் பின்னாடி உட்காந்து. எனக்கு ஆனால் இந்த மாதிரி இடம் தாண்டா பிடிக்கும். ஆக்சுவலாக இந்த கொடைக்கானல் அந்த மாதிரி ஊட்டி இந்த மாதிரி போனோம்னா மக்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்குமா, கூட்டமாக இருக்கும், அங்கே கஜ கஜன்னு இருக்கும். எனக்கு அதை விட இந்த மாதிரி ரொம்ப அமைதியாக இருக்கிற இடம் தான் பிடிக்கும். வா வா வா, ஓ செம்மையாக குளிருதுடா. இங்கே பாருடா, டேய் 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 டேய், எவ்வளோ அழகுடா கிளைமேட்டு. இந்த கிளைமேட்டுக்காக இங்கே வரலாங்க, பங்கமாக இருக்குது. பார்க்குற இடமெல்லாம் டீ எஸ்டேட்டு. அங்கங்கே யானை சாணி கிடக்கு, அதுதான் லைட்டாக பயமாக இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, தெரியுதா உங்களுக்கு? டீ எஸ்டேட்டில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த ஆறு பேர் மணலாறாங்க. அங்கிட்ட என்னன்னு தெரில, ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸ் வந்து பேரிகேட் போட்டு மறைச்சிருக்காங்க. அங்கிட்டு போக முடியாது போல். நம்ம இங்கிட்டு தான் போய் பார்க்கணும். என்னடா ரோடு ஆஃப் ரோடாக போயிட்டுருக்கு திடீர்னு, எதுவும் காட்டுக்குள்ளே போய் விட்டுறாமடா. ப்ரோ ஃபுல்லாக ஆஃப் ரோடு தான் ப்ரோ, இனிமே ஒரே ஜாலி தான் போ. ஆனால் பெட்ரோல் இல்லைடா. ஐயோ, பெட்ரோல் இங்கே எங்கேயாவது கிடைக்குமான்னு கேளுடா டேய். ஓ யா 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 யா, போடு போடு.
சுற்றி டீ எஸ்டேட் தாங்க, எங்கே பார்த்தாலும் டீ எஸ்டேட் தான். அந்த ரோடு எங்கே போகுதுன்னு தெரில, ஆஃப் ரோடாக போயிட்டுருக்கு. இதில் போகலாமா வேணாமான்னு யோசனையாக வேறு இருக்குது. ஏன்னா பெட்ரோல் இல்லை. பெட்ரோல் இருந்துச்சுன்னா நான் பாட்டுக்கு அடித்து போயிடுவேன். பெட்ரோல் இல்லை, அதான் யோசிச்சுட்டு இருக்கேன் என்ன பண்ணுறதுன்னு. யார்ட்டையாவது விசாரித்து பார்க்கணும் பெட்ரோல் கிடைக்குமான்னு. பெட்ரோல் கிடச்சிச்சின்னா போயிடலாம். நம்பிக்கை இருக்குது மாறம் எங்கேயும் நிற்க மாட்டான்னு. பார்ப்போம்.
ஒரு அண்ணன்ட்ட கேட்டோம், பெட்ரோல் கிடைக்காதுன்னு சொல்லிட்டாங்க. இதுலேயே போனால் அஞ்சு கிலோமீட்டரில் ஏதோ வியூ பாயிண்ட் இருக்கான், ஏதோ மெட்டுன்னு சொன்னார். ஆஃப் ரோடுனா ஃபுல்லாக ஜல்லிக்கல்லாம் கிடக்குடா. ரோடு போட ட்ரை பண்ணிட்டு பாதியில் விட்டு போன ரோடு மாதிரி. இப்போ யூட்டன் போட்டால் தான் கீழே இறங்க முடியும் என்னால் இருக்கிற பெட்ரோலை வச்சுட்டு. ஆனால் எனக்கு கீழே இறங்க மனசே வரல. நடக்கிறது நடக்கட்டும்னு மேலே ஏறிட்டு இருக்கேன். என்ன கீழே இறங்குதி? என்ன ப்ரோ கீழே போகுது? இங்கே போடுற இடம் தரமாக இருக்குது. இதை விட்டுட்டு நீ யூட்டன் போடலாம் கீழே போகலான்றியடா. போடா மாறா, கை விட்டுறாரா, தயவு செஞ்சு கை விட்டுறாரா. உன்னை நம்பி தான் அண்ணா போயிட்டுருக்கேன். அண்ணா வியூ பாயிண்ட்டுக்கு இன்னும் எவ்வளோ தூரம்ண்ணா இருக்குது? ரெண்டு கிலோமீட்டரா? தேங்க்ஸ்ண்ணா.
எவ்வளோ தூரம் இருக்கும் இங்கேருந்து?
நானே இன்னொரு ஐம்பது மீட்டர் தான் பிரதர்.
எவ்வளோ தூரம் இருக்கும்? ஓகே. ஒரு ஆளுக்கு முப்பது ரூபாங்க, கேமராவுக்கு ஐம்பது ரூபா, மொத்தம் நூற்றி பத்து ரூபா ஆச்சு இங்கேருந்து ஐம்பது மீட்டர் போகிறதுக்கு.
எந்த ஊர்?
மதுரைண்ணா?
மதுரையா?
ஆ,
மதுரை பறவை தான் இப்போ வண்டி ஓட்டிட்டு இருக்கேன்.
பறவைக்கா?
ஆமாம்,
ஆ, அங்கே பக்கத்தில் தான் எங்கள் ஊர்.
எல்லாமே ஃப்ரெண்டு தான் நமக்கு.
ஆ
செல்லூர்லேருந்து உசிலம்பட்டி வரைக்கும்.
ஆ ஆ. டேய் டேய், என்னடா அது? இப்போ திரும்ப மேலே ஏறிட்டோங்க. எங்கள் கூட வந்திருந்தாங்க, வந்தாங்களா அங்கே அங்கே டோக்கன் போட்டு அவங்களாம் அங்கே போய் செட்டில் ஆகிட்டாங்க, உட்காந்துட்டாங்க. நாங்கள் மட்டும் கிளம்புறோம்.
போகாத, கரடி அடிச்சிடும்.
கரடி அடிக்குமா? வாடா.
திரும்ப கீழே இறங்க ஆரம்பிச்சாச்சு. அதே மாதிரி இன்னும் ஒரு பாயிண்ட் தான் பெட்ரோல் இருக்குது. ரெண்டு லாரி வந்து ரோடவே புகை மூட்டமாக்கி விட்டு போயிடுச்சு. நம்மளையும் பள்ளத்துக்குள்ளே இறக்கி விட்டு போயிட்டாங்க. திரும்ப இந்த பாலத்துக்கிட்ட வந்துட்டோம். இனிமேல் சொய்யின்னு கீழே இறங்க வேண்டியதுதான். அவ்வளோதாங்க, சர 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 சரன்னு கீழே இறங்க ஆரம்பிச்சாச்சு. குறுக்க யானை வந்தாலும் சரி, புலி வந்தாலும் சரி, எதுக்கும் நிற்கிறதா இல்லை இனிமே. ஆனால் லாரி வந்தால் நிற்பேன். இப்போ இதான் கடைசி ஹேர்பின் பெண்டுன்னு நினைக்கிறேன். ஆமாம், இதான் கடைசி. கீழே இறங்கிட்டோம் ஒரு வழியாக. நான் கூட பெட்ரோல் பத்தாது பத்தாதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். மேலே போயிட்டு கீழே வர வரைக்கும் தாங்கிட்டான். இன்னும் ஒரு பாயிண்ட் அப்படியே இருக்குது. போகலாம்லடா? ஆண்ணா ஆண்ணா கூப்பிட்டாங்க. அவ்வளோதான், பெட்ரோல் அடித்தாச்சுங்க. நேராக இப்போ மதுரைக்கு போக வேண்டியதான். ஓகே மக்களே, இதே மாதிரி அடுத்து இன்னொரு வீடியோவில் பார்க்குற வரைக்கும் டாட்டா பாய் பாய் see you மக்களே. சேனலுக்கு புதுசு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி மொக்க வீடியோ நிறைய பார்க்கலாம்.